அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதம் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய மாதம். அவங்க பொதுவாகவே நிறைய கற்பனை ஜாஸ்தி. ஏன்னா சந்திரனுடைய வீடு கலா ரசிகர்கள், எதையுமே ரசிப்புத்தன்மை அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும், இரக்க குணங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் பழமை விரும்பிகளாக இருப்பாங்க. அதிகம் ட்ராவல் செய்கிறத விரும்பக்கூடிய, வண்டியை ஓட்டுறது, ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாம் வெளியில் சுற்றுறது, இதெல்லாம் அதிகம் ரசிக்கக்கூடியவர்களாக விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. தின்பண்டங்கள் எதையாவது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். வயிறு சும்மா இருக்க தான் அவங்களுக்கு பிடிக்காது. அப்போ அது மாதிரி கலா ரசிகர்களாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள். ஏன்னா இந்த ஆயில்யம் கடகம் இதில் வந்து நிறைய அரசியல் தலைவர்களை நம்ம பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு சிஎம்ஏ இருக்காங்க ஆந்திராவில். இப்போ இருக்கக்கூடிய சிஎம் கூட ஆயில்யம் கடகம் தான். இப்போ அரசியலில் வந்து கடகராசி அன்பர்கள், ஏன்னா குரு உச்சம் பெற்ற குரு. அதே போல் சினிமா துறையில் கடகராசியில் உச்சம் பெற்ற நடிகர்கள்லாம் நம்ம நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். நகைச்சுவை நடிகர்கள், துணை நடிகர்கள், அதே போல் மியூசிக் டைரக்டர்ஸு, ஆக்டர்ஸ். அப்போ கடகராசின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா பேர் புகழ் பெறக்கூடிய ஒரு ராசி. அதில் இந்த மாதம் கடகராசி என்பர்களே, நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் இப்போ தான் குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்திருக்கிறாரு. நான் இன்னொன்று கூட சொல்கிறேன், யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் கடகத்தில் சந்திரனோட குரு இருப்பாரேயானால் இந்த மாதம் நவம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான அதிர்ஷ்டமான மாசமாக அமையும் என்பதை எழுதி வைத்து கொள்ளுங்கள். சார் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க சார், உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு இருக்கார், ஆமாம் சாமி கடகத்தில் இருக்கார், இப்போ இந்த மாதம் குரு மேலே வந்திருக்கிறாரு, எழுதி வச்சுக்கோங்க. மற்ற மாதங்களை விட இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அதிகமான பணவரவு இருக்கும். 1 லட்ச ரூபா நான் மாதம் சம்பாதிப்பேன் சாமி, இந்த மாதம் பணம் எப்படி வருதுன்னே தெரியாது, 2 லட்ச ரூபாய் சம்பாதிப்பீங்க.
அதிலும் உச்சம் பெற்ற குருவாக அமைகிறார். கூட சந்திரன் வேற. அப்ப கடக ராசியாக இருந்து குருவும் இருப்பாரேயானால், அல்லது கடக லக்னமாக இருந்து குரு இருப்பாரேயானால், இப்போ இந்த நவம்பர் மாசத்திலிருந்து ஒரு 3 மாதம், திருக்கணித பிரகாரம் 3 மாதம், ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி குரு பகவான் இங்கேயே இருந்து விடுகிறார். கடகத்திலேயே வக்ரமாகி கடகத்திலேயே வக்ர நிவர்த்தி ஆகி அங்கேயே பெயர்ச்சி அடைகிறார். அப்போ அதிர்ஷ்டசாலிகள் கடகராசி அன்பர்கள் எல்லாம் அதிர்ஷ்டசாலிகள். நிச்சயமா நீங்க நினைச்ச காரியத்துல வெற்றி பெறுவீர்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை கடகராசி அன்பர்களே, எதெல்லாம் நீங்கள் மனசில் ஒரு உறுதித்தன்மையாக நினைக்கிறீங்களோ அதிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எனதருமை கடகராசி அன்பர்களே, சினிமா துறை சிறப்பானதாக இருக்கும். அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்கள் அதில் குடும்பத்தில் ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் அல்லது குடும்பத்தில் பிரச்சனைகள் நாம் பார்க்குறோம். கடக லக்னம், கடக ராசி, ஒரு உச்சம் பெற்ற ஒரு நடிகர் சமீப காலமாக அடுத்தடுத்து அவருக்கு ஒரு அவப்பெயர் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்து ஒரு அவப்பெயர், மனைவியால் ஒரு சில பிரச்சனைகள் வந்தது. அப்புறம் பாருங்க, இப்போ லோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது. அவன்கிட்ட காசு இல்லாமலாம் இல்லை, நிமிஷமாக அடைச்சிட்டு போகலாம். அது ஏனோ கட்ட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு அட்வான்ஸ் வாங்கினது. அப்போது இந்த கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஒரு வளர்ச்சி தடைபடலாம். அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை கடக ராசி அன்பர்களே. குடும்ப கஷ்டங்கள், தொழில் கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள் அல்லது சொத்து பத்து சம்பந்தப்பட்ட சொத்து தகராறுகள் அல்லது உங்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், ஒரு டிப்ரெஷன்ஸு, எதிரிகளுடைய தொந்தரவுகள். குறிப்பாக கடகராசிக்கு என்ன நம்ம சொல்லணும், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் எல்லாம் கூட குறையும். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. சார் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் சார். கடகராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதாங்க, அரசு அதிகாரிகளாக, கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கலாம், ஒரு ஹையர் பொசிஷனில் நீங்கள் இருக்கலாம், நல்ல பேர் புகழ் வாங்கிய ஒரு நல்ல ஒரு ஹையர் பொசிஷனில் நீங்கள் இருக்கலாம். அப்போ பேங்க் செக்டராக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு நிர்வாகத்தில் நீங்கள் இருக்கலாம். ப்ரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாப்போ, அல்லது தொழில் செய்யக்கூடியவர்கள் பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஓனர்ஸாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், அதனால் வரக்கூடிய மனக்குழப்பம், மன பயம், மனசில் எப்பயும் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க சாமி, தேவையில்லாத மனசில் வரக்கூடிய பயங்கள், மனக்கலக்கம், அல்லது தொழிலில் பிஸ்னஸில் வரக்கூடிய கலகங்கள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய எழக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியான வீண் பயங்கள், மனசில் ஏதேனும் பயமோ மனசு கஷ்டமோ ஒரு விரக்தியான சூழ்நிலையோ தடையோ இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே. இந்த நவம்பர் மாதம் குரு உங்கள் ராசிக்கு வந்துட்டார், அதனால் நிறைய மேஜிக்ஸ் நடக்க போகுது. உங்கள் கையில் ஒரு மேஜிக் டூல் இருக்குது, குருங்கிற மேஜிக் டூல் இருக்குது. அப்போ இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக ஒரு கன்சல்டிங். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சார் எனக்கு இந்த மாதிரி இப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்குது சாமி, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் சொன்னது கரெக்டு, எனக்கு இந்த பிரச்சனை கிளியர் ஆகணும், இப்போ குரு வந்திருக்கிறாரு, இந்த குருவின் துணை கொண்டு நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி, எனக்கு அந்த பூஜையை சொல்லுங்க, நான் செய்கிறேன். அப்போ கடகராசி என்பர்களே, உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அல்லது உங்கள் தேவை, எனக்கு இது நடக்கணும் சாமி, உங்கள் தேவை எதுவாக இருந்தாலும் அது நடக்கக்கூடிய காலம் நவம்பர் மாதம்.